Sivakarthikeyan அப்படின்னு சொன்னதுமே நிறைய படங்கள் இப்போ வந்துகிட்டு இருக்கு அவருடைய நடிப்பில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வரிசையாக படத்துக்கு சைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மதராசி திரைப்படமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு. எல்லாருமே இப்போ அந்த பெரிய படமான பராசக்தி அப்படின்ற படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா என்னென்ன படங்கள் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் கேட்போம். அண்ட் டான் திரைப்படத்தை இயக்குன சிபி சக்கரவர்த்தியோடய சேர்ந்து மறுபடியும் ஒரு படம் பண்ண போறாங்க. இன்னும் நிறைய நிறைய அப்டேட்ஸ் இருக்கு. ஈவன் யாருமே எதிர்பாராத காம்பினேஷன்லாம் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்மளை இன்னும் உசுப்பேத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கோட் படத்துக்கு அப்புறமா வெங்கட் பிரபுவோட இயக்கத்திலேயே ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த வேலைகளும் போயிட்டு தான் இருக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது இல்லாம சிவகார்த்திகேயன் பாலிவுட் போக போறாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விஷயம் கிளம்பியிருக்கு. என்னன்னா, திடீர்னு சிவகார்த்திகேயன் பாலிவுட் டைரக்டரான சஞ்சய் லீலா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் ரொம்ப நேரம் பேசியிருக்காங்களாம். இதிலிருந்து இந்த சந்திப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல, யார் அதை பற்றியுமே பேசலை. மேபி ஒரு புதுசான ப்ராஜெக்ட் பாலிவுட்டில் வருது, அந்த ப்ராஜெக்டில் பிளான் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பேச்சு போய்கிட்டு இருக்கா, என்ன மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியாமல் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்காக ரசிகர்கள்லாம் பெரிய அளவில் ஒரு ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது வந்துச்சு அப்படின்னா பாலிவுட்டில் டெபியூட் கொடுப்பாரு சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. பரமேஸ்வருடைய இயக்கத்தில் கும்மடி நரசையா அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த படம் யாருமே எதிர்பாராத ஒரு கேரக்டர்ல shivrajkumar நடிப்பாரு அப்படின்னு எக்ஸ்பெக்டே பண்ணல. சிவராஜ்குமாரோடைய நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், எல்லாமே ஒரு ஆக்ஷன் ஃப்ளேவராக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒன்லி அகிம்சை அப்படின்ற மாதிரியே ஒரு போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணி எல்லாரையும் மிரள விட்டாங்க. ரீசெண்டாக அவங்க ரிலீஸ் பண்ண ப்ரொமோலாம் செம வைரல். இதனால shivrajkumar இந்த படம் மூலியமா அகிம்சையை கையாள போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், அவர் சும்மாவே நடந்து வந்தால் 4 பேர் பறந்தாதானே படம் பார்க்க பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் கான்ட்ரவர்சி எழுந்தாலும், ஒரு நடிகனா இப்படியும் நான் படம் பண்ணும்ல, ஆனால் இந்த படத்தை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல, இந்த படத்தை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு கதையே புரியும், அப்போ தான் உள்ள என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு தெரியும். மோஸ்ட்டாக இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ரிவ்யூவே பர்ஃபெக்டாக வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த படத்துடைய டீம் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்துடைய ப்ரமோஷன்லாம் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ராஜமௌலியுடைய இயக்கத்தில் பாகுபலி 1, 2 இந்த ரெண்டு படமே பெரிய ஹிட்டு. ஈவன் PAN INDIA படம் அப்படின்றதுக்கான தொடக்கமே இந்த படம் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்ல இந்த படத்தை உருவாக்குனாங்க. இந்த படம் உருவாகி அப்படியே விடாம நிறைய விஷுவல்ஸ் ஆட் பண்ணும், நிறைய மேட்டர்ஸ் இதில் பண்ணும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக இந்த படத்தை பற்றி யோசிச்சுட்டே இருந்திருப்பார் போல. அதனாலேயே இந்த படத்தை ரெண்டு பார்ட்டும் கலந்து ஒரே படமாக எடுத்து ரிலீஸ் பண்ணால் என்ன, அப்போது எதெல்லாம் அங்கே தேவையில்லையோ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரே படமாக அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் அதெல்லாம் வராமல் எல்லாம் ஒரே படமாக அப்படியே ஒரு படம் பார்த்தாலே ரெண்டும் புரியுற மாதிரியான ஒரு திரைப்படமாக இப்போ உருவாக்கியிருக்காங்க. பாகுபலி தி எபிக் அப்படின்ற இந்த படத்தை அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டியை ஏற்படுத்தியிருக்காங்க. என்னதான் இந்த படத்தை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இதுதான்ப்பா ஒரே திரைப்படம், முதல் திரைப்படம். இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாலையும் சரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையுமே சரி ஆல்மோஸ்ட் ரெண்டு படத்தையும் சேர்த்து ஒரே படமாக அதை கரெக்டாக கட் பண்ணி கோர்வையாக கோர்த்து ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றது எல்லாத்துலேயுமே ராஜமௌலி முதன்மையாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இப்போ சினிமா ரசிகர்கள் அவரை புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. விஷாலுடைய மகுடம் படம், இந்த படம் முடியறதுக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருச்சு. படமே இப்பதான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, ஆனால் படத்தையே முடிச்சிட்டாங்க. ரவி அரசுடைய இயக்கத்தில் அந்த படம் உருவாயிருந்துச்சு. ஆனால் இடையில ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வாக்குவாதங்கள்லாம் வந்துச்சு. அதனால அவர் அப்படியே ட்ராப் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த படத்தை விஷால் இப்போ டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் தான் இந்த படத்தோடைய நிறைய கிளிப்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது, நிறைய ஷாட்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் இந்த படத்துடைய டப்பிங் வேலைகளை விஷால் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, அந்த வேலைகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எடிட் பண்ண பண்ண அப்படியே டப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல. வரிசையாக இந்த ரெண்டையும் சைமல்டேனியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு. அது மட்டும் இல்லாமல் மேபி இப்போ இந்த படத்தில் ரவி அரசு இல்லைன்னு சொல்கிறாங்களே, அதனால் இந்த படத்துடைய அப்டேட் ஒன்று வரணும் அப்படின்றனால டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல. முதல்ல எதுவுமே இன்னும் உறுதியாக சொல்ல முடியாத நிலைமையில தான் இருக்கும். ஆனால் இந்த படம் உருவாகுது அப்படின்றது மட்டும் தெரியும். இந்த படம் ரிலீஸுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஷாலுடைய நடிப்பில் மறுபடியும் ஒரு சூப்பரான திரைப்படம் மகுடமாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.